வீட்டுடைய ஹாலில், நம்ம வீட்டு ஹால் இருக்கு இல்லையா, அதில் வைக்கக்கூடாத பொருட்கள், எந்த பொருள்லாம் வீட்டில் ஹாலில் இருக்கு. ஏன் அப்படின்னா வீட்டுடைய ஹால் தான் வந்து ஒரு பிரதானமான ஒரு அறை. யார் வந்தாலும் நமக்கு முதல்ல ஹாலுக்கு தான் வருவாங்க. இப்படிப்பட்ட இடத்துல எந்தெந்த பொருள் இருந்தால் நல்லது, எந்தெந்த பொருள் இல்லைன்னா கஷ்டம். மெயின் அதுதான். எது இருந்தால் நல்லதுன்றதை விட இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா தரித்திரங்கள் வந்துடும், கஷ்டங்கள் வந்துடும், அது ஒரு நிம்மதியை கொடுக்காத ஒரு செயல்பாடாக ஆகிடும். அது அந்த குடும்பத்தை பாதிக்கும். அதாவது இப்படியெல்லாம் இந்த மாதிரி ஹாலில் இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வைக்காமல் இருந்தோம் அப்படின்னா அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும், நல்லா இருக்கும், கடாட்சமாக இருக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டுடைய ஹாலில், நம்ம வீட்டு ஹால் இருக்கு இல்லையா, அதில் வைக்கக்கூடாத பொருட்கள், எந்த பொருள்லாம் வீட்டில் ஹாலில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா வீட்டுடைய ஹால் தான் வந்து ஒரு பிரதானமான ஒரு அறை. யார் வந்தாலும் நமக்கு முதல்ல ஹாலுக்கு தான் வருவாங்க. அந்த இடம்தான் மையப்பகுதின்னு சொல்லுவோம். எல்லாரும் இருந்து அங்கே பேசக்கூடியதோ உட்காரக்கூடியதோ டிவி பார்க்கக்கூடிய எல்லாமே அந்த ஹால் தான். எது வந்தாலும் முதல் பிரகாரம்னு கூட சொல்லலாம் அதை. அப்படிப்பட்ட இடத்துல எந்தெந்த பொருள் இருந்தால் நல்லது, எந்தெந்த பொருள் இல்லைன்னா கஷ்டம். மெயின் அதுதான். எது இருந்தால் நல்லதுன்றதை விட இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா தரித்திரங்கள் வந்துடும், கஷ்டங்கள் வந்துடும், அது ஒரு நிம்மதியை கொடுக்காத ஒரு செயல்பாடாக ஆகிடும். அது அந்த குடும்பத்தை பாதிக்கும். இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமான ஒரு விஷயம். சரி, எதெல்லாம் இருக்கக்கூடாது? முதல்ல ஹாலில், அதாவது வீடு பெருக்கக்கூடிய தொடப்பம் ஹாலில் தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. இவ்வளோதான் விஷயம். முதல் விஷயம், ஹாலில் தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது, மறைச்சி வைக்கணும். ஹாலில் தான் வைக்கிறோம், ஏதாவது ஒரு பக்கமாக வைக்கிறோம்னா தெரியாத மாதிரி தொடப்பங்களை வைக்கலாம். ரெண்டாவது, நம்ம வீட்டு வாசல்லேருந்து ஹாலுக்கு போகிறோம் இல்லையா, வெளியிலேருந்து வந்தாலும் முதல்ல ஹால் தானே வரும். அப்படி வரக்கூடிய இடத்துல கீழே போட்டிருக்கிற மேட்டு, நம்ம கால் மெரிச்சிட்டு போகிறோம் இல்லையா, அது வந்து எப்படின்னா உங்களுக்கு பிரிண்ட் ஆனது, அதாவது எழுத்துக்கள் பிரிண்ட் ஆனது இருக்கக்கூடாது. அது ஆங்கில எழுத்தோ அல்லது தமிழ் நல்வரவு அப்படின்னு போட்டிருக்கோம். சிலது வந்து வெல்கம்னு போட்டிருக்கோங்க இங்கிலீஷில். இல்லைன்னா சில பறவைகள் இருக்கும், அது மயில் மாதிரி ஏனை மாதிரி இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி உருவங்கள் பொறிச்சதாகவும் இருக்கக்கூடாது. பூக்கள் மாதிரி சில மேட்டு, கீழே கால் மறிக்கிற மேட்டில் பூக்கள் மாதிரி இருக்கும், அதுவும் இருக்கக்கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்கள், அது ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம். அந்த ஒரு தமிழ் வார்த்தையோ ஆங்கில வார்த்தையோ அல்லது ஒரு பூவோ ஒரு நல்ல ஒரு மயில் மாதிரி ஒரு பறவைகளோ விலங்குகளையோ அதை பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் அதில் மெரிச்சிக்கின்னு தானே போகிறோம் காலை, அதை ஒரு மெரி மெரிச்சு காலை தொடச்சிட்டு போவோம். அப்போது அது வந்து ச இதுக்கு உகந்ததாக இருக்காது. தமிழில் நல்வரவு, அதை போய் மெரிக்கலாமா? நம்ம தமிழில் நல்வரவுன்னு போட்டிருக்கோம். ஒரு தமிழை நம்ம எவ்வளோ ஒரு விஷயமா பார்க்குறோம், அதை மெரிச்சிட்டு போனால் எப்படி இருக்கும்? இல்லை ஆங்கில வார்த்தையும், ஆங்கிலம் இல்லாமல் இன்றைக்கி எதுவுமே இல்லை. அந்த மாதிரி இப்போ யானைகள் பூக்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் ப்ளைனாக போடணும். கா கால் மாரி மேட்டு ப்ளைனாக எது வேணாலும் போட்டுக்கலாம், அது ரொம்ப அவசியம். கோணி, அதெல்லாம் அப்போல்லாம் கோணி போடுவாங்க, கோணியும் போட்டுக்கலாம். அதே மாதிரி கிழிந்த உடையை போட்டிருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பாவாடை பேண்ட்டு இதெல்லாம் கிழிஞ்சு போனதை போட்டு கால் மெரிச்சின்னு போவாங்க. அது போடக்கூடாது. அது இங்கே மட்டும் இல்லை, பாத்ரூம் பாத்ரூம் வாசல்லையும் அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் போடக்கூடாது. நம்ம கடையிலேருந்து இப்போல்லாம் முந்நூறு முப்பது முந்நூறுரூவா நூறு ரூபாய்க்கெல்லாம் கூட நல்ல நல்ல மேட்டுகள் இருக்குது. அது மாதிரி வாங்கி போட்டுக்கணும். இல்லை ஏதாவது ஒரு பிளைன் துணியை மடித்து போட்டுக்கலாம். இது ஒன்று. அடுத்தது ஹாலில் இந்த துணி போடுவாங்களே, நம்ம அழுக்கு துணியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு கூடை மாதிரி சில வீடுங்களில் வச்சுருப்பாங்க. இல்லை சும்மா ஒரு பையில் போட்டு வச்சுருவாங்க, இல்லை ஒரு மூலையில் போட்டு வைப்பாங்க. அது இருக்கக்கூடாது. ஹாலில் அழுக்கு துணிகளை போடக்கூடிய கூடை ஹாலில் வைக்கக்கூடாது. அது இடம் மாற்றி வச்சுக்கிங்க. அடுத்ததாக இந்த நிறைய வீட்டுங்களில் நம்ம நான் பார்த்துருப்பேன், இந்த வாஸ்து பார்க்கறதுக்காக நம்ம போகிறோம், இல்லை வீட்டுடைய அம்சம் பார்க்கறதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா நிறைய வீடுங்களில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தையல் மிஷின் ஒன்று இருக்கும் ஹாலில், ஒரு ஓரத்தில் வச்சுருப்பாங்க. அந்த தையல் மிஷினு ஓடாமல் வச்சுருப்பாங்க. அதாவது அதை பயன்பாட்டில் இருக்காது. ஹாலில் அந்த மாதிரி பயன்பாடு இல்லாத எந்திரங்கள் வைக்கக்கூடாது. இப்போ இதே நீங்கள் தினம் தைக்கிறீங்க, இல்லை ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்து தைச்சிக்கிட்டு இருக்கிறோன்னா வச்சுக்கலாம். நம்ம தைக்கிறது கிடையாது. அது இந்த தையல் மிஷினு பல குடும்பங்களில் ஆசைப்பட்டு வாங்குவாங்க பெண் பெண்கள். சும்மா வாங்கி ஒரு பத்து நாளைக்கு டிங்கிறீங்கன்னு அந்த போட்டு எதையோ ஒன்று தச்சுன்னு கிச்சுன்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. அது யாருக்கான அது விற்கவும் மாட்டாங்க, வீட்லேயும் வச்சுக்கிறதும் இல்லாமல் சும்மா கிடக்கும் ஒரு மூலையில். அந்த மாதிரி ஓடாத எந்திரங்கள், இந்த மாதிரி தையல் மிஷின் வந்து ஓடுறத ஹாலில் வச்சுக்கலாம், ஓடாததை வைக்கக்கூடாது. இது ஒன்று. அதுக்கு அடுத்தது அந்த வாஷிங் மிஷின் துணியை துவைச்சி கொடுக்குது இல்லையா, இதையும் வந்து ஹாலில் வைக்கக்கூடாது. அது வேற எங்கேயாவது ஒரு பக்கத்தில் தான் வச்சுக்கணும். ஹாலில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. அப்புறம் உடைந்த மர சாமான்கள், அதாவது இந்த மாதிரி சேரு, நம்ம உட்காரக்கூடிய பெஞ்சு, இதெல்லாம் வந்து உடஞ்சி அதை அதை வந்து இருக்கக்கூடாது. விண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வந்து ஹாலில் இருக்கக்கூடாது. அது கவனமாக இருக்கணும். அப்புறம் தேவையில்லாத பொருளெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் ஹாலில் இருக்கக்கூடிய ஷோகேஸில் பார்த்தீங்கன்னா போனது வந்தது கண்டது களி அதெல்லாம் கிடக்கும். அது மாதிரி அடசல் இருக்கக்கூடாது. அடசல் இல்லாமல் பார்த்துக்கணும். முதல்ல ஒரு முடிவு பண்ணணும், எது தேவை தேவையில்லாம தூக்கி போட்டுடணும். தேவையான பொம்மைகள்லாம் வச்சுக்கணும், உடஞ்ச பொம்மைலாம் வைக்கக்கூடாது. தேவையில்லையா அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அது மாதிரி புத்தகங்கள்லாம் நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நல்ல புஸ்தகங்கள், தேவையான பள்ளிக்கூட பஸ் படிப்புக்கு அறிவை வளர்க்கக்கூடிய புத்தகங்கள்லாம் இருந்தால் வச்சுக்கலாம். மற்றதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். எல்லாத்தையுமே வச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி இந்த ஹாலில் இதெல்லாம். அப்புறம் ஃபேனு, அது நிறைய இடங்கள்ல அந்த ஃபேன் ஓடும்போது ஒன்றும் தெரியாது. அதை ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம்னா அத்தனை ஒரு ஒட்டடை இருக்கும். அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா ஹால் தான் மையப்பகுதி, வீட்டுடைய மையப்பகுதி. அந்த இடத்துல எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மை. இதுதான். உடஞ்ச கண்ணாடிகள் இருக்கக்கூடாது, கிழிந்த திரை சீலைகள் இருக்கக்கூடாது, எல்லாமே நீட்டாக இருக்கணும். அப்படி வந்தாக்க அப்படி நல்லா இருக்கணும் அப்படின்னு. சோஃபா செட்டு இதெல்லாம் நல்லதாக இருக்கணும். இது எல்லாமே இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது எல்லாமே நமக்கு ஹால் தவிர மற்ற அறைகள்லாம் இருந்ததுன்னா, நமக்கு இருக்கு, நம்ம வீடு இருக்கிறதே இந்த ஒரு ஹாலும் அதை விட்டா ஒரு கிச்சனும் தான் இருக்குன்னா இதெல்லாம் கணக்கில் சேராது. வேற எங்கே போய் வைக்கிறது? இதெல்லாம் இடம் கிடையாதுல்ல. அதனால நமக்கு வந்து இதை தாண்டி நமக்கு ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா இருக்குது, ஒரு பெட்ரூம் தனியாக இருக்குது, லெட்டின் பாத்ரூம்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ இதெல்லாம் பிரித்து பிரித்து எங்கெங்கே வைக்கணுமோ வச்சுக்கலாமே தவிர வேற இடமே இல்லைன்னா வேற வழி இல்லை. இதுதான் வீதின்னா அவ்வளோதான். அதுலேயே சுத்தமாக வச்சா போதும். பெருக்கி கிறுக்கி நான் சொன்ன மாதிரி இந்த மேட்டெல்லாம் இப்போ நல்லதாக போட்டுக்கலாம், ஃபேனை தொடச்சி வச்சுக்கலாம், அந்த குப்பை கூலங்கள் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஓடாத மிஷின் இருக்குதுன்னா அதை நீங்கள் தொடச்சி தொடச்சி வச்சுக்கலாம். வேற என்ன பண்ண முடியும்? தொடச்சி வச்சுக்கலாம். வாஷிங் மிஷின் அங்கே தான் வைக்க முடியும்னா வேற இப்போ இடம்லாம் இடம் இருந்து இதெல்லாம் ஹாலில் இருக்கக்கூடாது. கசகசன்னு இருக்கக்கூடாது. ஹால் எப்பவும் சுத்தமாக இருக்கணும். அப்படி இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. அதாவது இப்படியெல்லாம் இந்த மாதிரி ஹாலில் இந்த மாதிரி பொருட்களெல்லாம் வைக்காமல் இருந்தோம் அப்படின்னா அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும், நல்லா இருக்கும், கடாட்சமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.